நமஸ்காரம். பதினெட்டு புராணங்கள், ஸ்ரீ ராமாயணம், மகாபாரதம் என்னும் இரண்டு இதிகாசங்கள், மேலும் எத்தனையோ நூல்கள், பாரதத்துக்குள் பொதிந்து கிடக்கும் சஹஸ்ரநாமம், பகவத்கீதை, விதுரநீதி, யக்ஷப்பிரஷ்னம், மோட்ச தர்மம், ராஜதர்மம், ஆபத் தர்மம், ராமாயணத்தில் இருக்கும் ஆச்சரியமான கதைகள், நீதிகள் எல்லாம் இருக்கின்றன. இவற்றை வாசிக்க வேணுங்கிற விருப்பம் யாருக்கு வரும்? அதில் யார் தொடருவார்கள்? பகவானுக்கு விருப்பமா? இல்லை. அவர் இதை கற்று எதுவும் செய்யப்போவதில்லை. ஒருவேளை முக்தி அடைந்து விட்டவர்களுக்கு விருப்பமா? இல்லை. அவர்கள்தான் அடைந்து விட்டார்களே, இனி இதை படித்து என்ன செய்ய போகிறார்கள்? மோட்ச பூமியே அடைந்தவர்களுக்கு இனி ராமாயணமோ மகாபாரதமோ படித்து என்ன ஆகப் போகிறது? அவர்களுக்கும் விருப்பம் இல்லை. சரி, நித்தியமாக சம்சாரத்தில் உழன்று கொண்டிருக்கிறோமே, பிறந்து இறந்து மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து, நந்தந்தி உதித ஆதித்யே நந்தந்தி அஸ்தமிதே ரவோ என்று காலை சூரியன் உதிக்கிறார், மாலை சூரியன் விழுகிறார். இதற்கு நடுவில் ஓடுகிறோம் ஓடுகிறோம், அங்கும் இங்கும் செல்லுகிறோம். திரும்பி பார்ப்பதற்கு கூட நேரமில்லை. அவர்களுக்கா ராமாயணத்திலும் பாரதத்திலும் விருப்பம் இருக்கும்? இல்லை. இன்றில்லை, நாளை வரலாம். பின் யாருக்குத்தான் அதில் விருப்பம் இருக்கும்? கடவுளுக்கும் இல்லை, முக்தி அடைந்தவர்களுக்கும் இல்லை. பிறப்பு இறப்பு சுழலுக்குள், ஜனன மரண சுழலுக்குள்ளேயே இருப்பவர்களுக்கும் இல்லை. எதற்காக இந்த ராமாயணம் எழுதப்பட்டது? எதற்காக பாரதம்? எதற்காக பாகவத புராணம்? இத்தனை புராணங்கள். இன்னாருக்குத்தான் அதில் விருப்பம் இருக்கும், எல்லாருக்கும் வராது. அது யார்? ஓ, நான் என் குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறேனே, அப்ப அவர்களுக்கெல்லாம் விருப்பம் வராதா? வரலாம். இதில் வயதோ ஆணோ பெண்ணோ பணமோ பணம் இல்லாமையோ அதெல்லாம் இதில் விருப்பத்துக்கு காரணமாகாது. உடலை காட்டிலும் ஆத்மா வேறுபட்டவர். கர்மங்களினாலே பிறவி எடுத்திருக்கிறார். கர்மங்களை தொலைத்தால் முக்தி அடைவார். அதை இறைவன் அருளுகிறான்.
இப்ப நான் சொன்ன நாலே வரிகள், இதில் யாருக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அவர்கள்தான் வேதத்தையோ இதிகாசங்களையோ புராணங்களையோ ஆழ்வார் பாடல்களையோ எதையுமே தொடுவார்கள். இதில் நம்பிக்கை இல்லை என்றால் அவர்களுக்கு இந்த நூல்களால் பயன் இருக்காது. அந்த நம்பிக்கை வந்தவர்கள் இதை வாசித்தால் இறைவனை பற்றுவது எப்படி, கர்மங்களை தொலைத்தது எப்படி, தொலைப்பது எப்படி, இந்த உலகத்தில் வாழும்போது எப்படி வாழ்ந்தால் பின்னர் முக்தி பெறலாம், முக்தி அடைவதற்கு என்ன வழி செய்ய வேண்டும், பெருமானுக்கு பிடித்த தொண்டனாக இருக்க என்ன செய்ய வேண்டும், இதெல்லாம் யாருக்கு ஆர்வம் வரும்? கர்மத்தால் பிறந்திருக்கிறோம், இனி நல்ல கர்மங்களைத்தான் செய்ய வேண்டும். சேர்த்து வைத்த கர்மங்களையும் தொலைத்து விட்டு திரும்ப வராமை என்கிற முக்தி பெற வேண்டும். இந்த ஆசை இருந்தால்தான் சாஸ்திர படிப்புக்கே வருவோம். கோவிலுக்கு செல்வதே முக்கியமான, அதுதான் பயனாக இருக்க வேண்டும். அந்த படிக்கட்டில் ஏறுவதற்குள்ளாக சில சில உலக இன்பங்களையும் பெருமானிடத்தில் வேண்டி பெற்றுக் கொள்கிறோம். அதுவே முடிவாகி விடாது, இறுதி அல்ல. எவென்ச்சுவலின்னு சொல்றார்களே, கடைசியாக பெருமானிடத்தில் அவரைத்தான் கேட்டு பெற முடியும். ஆகவே யாருக்கு பிரமாணங்களில் விருப்பம் இருக்கும், யாருக்கு நூல்களை, ஆன்மீக நூல்களை வாசிப்பதில் விருப்பம் இருக்கும்? இதுவும் ஒரு கதை படிக்கிறேன், இதுவும் ஒரு கதை கேட்கிறேன் என்றிருந்து பயனில்லை. ஏதோ கேட்கலாம். உடலை காட்டில் ஆத்மா வேறு. நல்ல கர்மங்களையே செய்ய வேண்டும், பெருமானுடைய திருவடிகளை பற்றி இருக்க வேண்டும், இங்கிருக்கும் போதும் நல்லவனாக இருக்க வேண்டும். இங்கு எப்படி வாழ்கிறோமோ அதுதான் மேலே செல்வதற்கு வழிவகுக்கும். இது கடைசி பிறவியாக இருக்க வேண்டும். இந்த எண்ணம் வந்ததா? நம்மால் இந்த எண்ணத்தை எத்தனை பேருக்கு வரவழைக்க முடிந்தது? நமக்கு வந்ததா? இன்னும் எத்தனை பேரிடத்தில் இதை எடுத்து சொல்லுவோம்? இதற்கு அவர்கள் எத்தனை கேள்விகள் கேட்கட்டும் பதில் சொல்லலாம். ஆனால் விஷயம் இதுதான். நாம் எதற்காகவோ கீதையை சொல்லுகிறோம், எதற்கோ பாகவதத்தை சொல்லுகிறோம், ஏனோ ராமாயண கதையை சொல்லுகிறோம். இதெல்லாம் குழம்பவே வேண்டாம். கதை சொல்வதற்காகவோ இடங்களுக்காகவோ ராமன் நல்லவர் இதை நிரூபிப்பதற்காக நம்ம வேலை. கண்டிப்பா ராமன் நல்லவர் தான், அதுல என்ன சந்தேகம்? அதற்கு மேல் நாம் யார் ராமனுக்கு தொண்டன்னு தெரிந்து கொள்ள வைக்க வேண்டும்.
அப்போதுதான் எதிலுமே விருப்பம் வரும், சாஸ்திரத்தை கற்பதில் ஆசையும் வரும். இது எத்தனை பேருக்கு எடுத்து சொல்ல முடியும்? இதுதான் ராமாயணம் பாகவதத்தின் பயன், இதுதான் உண்மை பொருள் என்பதை சொல்லியே ஆக வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.